பிரகலாதன் போய் பேச மாட்டான். பக்தி இருக்கிறவன் புத்திர பாசத்துக்காக எதையும் விட்டு கொடுக்க மாட்டான். அவனிடத்தில் போவோம். இவா ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு பிரகலாதன் நடுங்க ஆரம்பிச்சிட்டார். இது என்னது சேராத ரெண்டு சேர்ந்து வருதே, என்னத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கார்கள்னு தெரியலையே, என்ன நடக்க போறதோன்னு பிரகலாதன் உள்ளத்துல பயம். அதை சொல்லுகிறார். பிரகலாத உவாச்ச இமௌத்தௌ சம்பிரதிருஷ்யேதே யாப்யாம் ந சரிதம் சஹ ஆசீவிஷாவிவ குருத்தா வேகமார்கா விஹாகதௌ. ஏதோ அம்பிலிருந்து ஒரு வில்லிலிருந்து விடுபட்ட அம்பு போலே உயர்ந்த விஷத்தோடே இருவரும் வருகிறார்கள். என்ன பேசுவார்களோன்னு நினைத்து முதல்ல தம் பிள்ளையை பார்த்து கேட்கிறான், சுதன்வா உனக்கு நண்பனான்னு கேட்டான். கூட ரெண்டு பேரும் ஒரே மார்க்கத்துல வந்திருக்கீங்களே, ரெண்டு பேரும் நீங்கள் நண்பர்களா? விரோச்சன ஏதது பிரிச்சாமி கிந்தே சக்கியம் சுதன்வனா. விரோச்சனம் பதில் சொல்றா, நமே சுதன்வனா சக்கியம் பிரணயோர் விபணாவகே பிரகலாத தத்துவம் பிரிச்சாமி மா பிரஷ்னம் அனுதம் வதேஹே. எனக்கு இவனுக்கும் ஒரு நட்பும் இல்லை, ரெண்டு பேரும் நேர் விரோதம், ரெண்டு பேரும் உங்ககிட்ட சண்டைக்காகத்தான் இப்ப வந்திருக்கோம். நான் ரெண்டு பேர்ல நான் வசந்தவனா இவன் வசந்தவனான்னு பொய் பேசாமல் பிரகலாத ராஜாவே நீர் சொல்ல வேண்டும். பிரகலாதன் பதில் சொல்றார். சுதன்வாவை பார்த்து மெதுவே கேட்கிறான். உதகம் மதுபர்க்கம் வா பியானயந்து சுதன்வனே பிரம்மன்ய பர்ஜனியோசி ஸ்வேதா கௌ பீவரி கிருதா. பருத்திருக்கிற ஒரு வெள்ள பசுமாட்டை தானமா கொடுத்துட்டு அவரை உட்கார்த்தி வைத்து ஆசனம் கொடுத்து கால வருடி தீர்த்தம் கொடுத்து எல்லாத்தையும் சுதன்வாவுக்கு பண்ணார் பிரகலாதன். சுதன்வா பதில் சொன்னார், இதெல்லாம் வழியிலேயே நான் நிறைய வாண்டாச்சு, இப்ப எதை எதிர்பார்த்து உங்ககிட்ட வரல, இந்த எல்லா உபச்சாரத்தை விட சத்தியத்தை எதிர்பார்த்து உங்ககிட்ட வந்திருக்கேன். எது உண்மையோ அதை நீ பேசுவாய்ன்னு எதிர்பார்த்து வந்திருக்கேன். புத்திர ஏகோ மம பிரம்மஸ்தம் ச சாட்சாதிகாஸ்திதாக தயோர் விபததோ பிரஷ்னம் கதமஸ்தத் விதோவதேத். திரும்ப சுதன்வாவை பார்த்து பிரகலாதன் கேட்கிறார், நீரோ பெரிய பிரம்மஜானி, உம்மை விட்டு கொடுக்க முடியாது, இவனோ என் பிள்ளை, இவனை விட்டு கொடுக்க முடியாது. இப்படி இருக்கிறச்சே என்னை எந்த பட்சம் பேசணும்னு நீர் இப்ப எதிர்பார்க்கிறீர்? நீர் கேள்வி கேட்டுட்டீரே ரெண்டு பேரும், என் நிலைமையை கொஞ்சமான யோசிச்சு பார்த்தீரா? நீரும் பிரம்மஜானி விட முடியாது, இவனோ என் பிள்ளை விட முடியாது. அதுக்கு திரும்ப சுதன்வா சொல்றார், காம் பிரதத்யாஸ்தௌரசாய யத்வான்யது ஸ்யாத் பிரியம் தனம் துவயோர் விவததோஸ்தத்யாம் தத்யம் வாச்சியந்த மதிமம் ஸ்வயா. நான் ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க சொல்லலையே ராஜன்னு, அவனையும் பிடிச்சுக்கோ என்னையும் பிடிச்சுக்கோ, ஆனா எதை யாரு கொடுக்கணுமோ கொடு. உன் சொத்தை நான் கேட்டேனா, உன் பணத்தை நான் கேட்டேனா, உன் அன்பை நான் கேட்டேனா, அதை அத்தனையும் உன் பிள்ளை கொடு. அப்ப அவனை விட்டு கொடுக்கலேன்னு அர்த்தம். சத்தியத்தை மட்டும் எனக்கு கொடு, அப்ப என்னை விட்டு கொடுக்கலேன்னு அர்த்தம். நீ உன் சொத்தை கேட்டு நான் வரலையப்போ, உன் ராஜ்யத்தை பிள்ளைக்கு எழுதி வை, பாசத்தை காட்டு. உன் சொத்தை அவனுக்கு எழுதி வை, பாசத்தை காட்டு. நீ எப்படியானவனை ராஜாவாக்கிக்கோ, பாசத்தை காட்டு. அதை நான் தடுக்கல. ஆனா சத்தியத்தை விட்டு கொடுத்து பாசத்தை காட்டாதே. நான் கேட்கறது சத்தியம், மத்தத்தனை நீ அவனுக்கே கொடுத்துக்கொள். நான் இப்ப அவளை கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி கூட பேச போறதில்லை.
எனக்கு தேவை இப்ப கேசினி ஸ்வயம்வரம் அல்ல, சத்தியம் மட்டும்தான் எனக்கு தேவை. அதை விட்டு கொடுப்பாமல் பேசுவாய்ன்னு நம்புகிறேன் என்று சுதன்வா சொன்னார். இப்ப பிரகலாதன் யோசித்து பதில் சொல்லுகிறான். அதையோ நைவ பிரப்ரூயாத் சத்தியம் வா யதிவான்ருதம் ஏதத் சுதன்வன் பிரிச்யாமி துர்விபக்தாஸ்ம கிம் வசேத். சுதன்வாவே உம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் இப்ப பொய் சொல்லிட்டேன்னு வச்சுக்கும், என்ன ஆகும்? எது பொய்ன்னு பிரகலாதன் பேசிக்கல. நான் ஒருவேளை இந்த கட்டத்துல பொய் சொல்லிட்டேன்னால் அப்ப எனக்கு என்ன நிலைமை ஏற்படுங்கிறத பிராமணோத்தமரே நீரே சொல்லும் என்று பிரகலாதன் கேட்க சுதன்வா பதில் சொல்றார். யாம் ராத்திரி மதிவின்னாஸ்திரி யாம் சைவ அக்ஷபராஜிதா யாம் ச பார அபிதப்தாங்கா துர்விபக்தாஸ்ம தாம்பசேத். யார் ஒருத்தன் தான் கைப்பிடித்த அக்னிபூர்வமா கைப்பிடிச்சிருக்கிற மனைவியை ஒதுக்கி வச்சுட்டு மற்றொரு மனைவியோட வாழ ஆரம்பிக்கிறானோ அப்ப முதல் மனைவிக்கு எத்தனை துன்பம் ஏற்படுமோ அந்த துன்பம் உனக்கு ஏற்படும் முதல். அடுத்து அக்ஷபராஜிதா, யார் ஒருத்தன் சூதாட்டத்துல தன் மொத்த சொத்தை இழந்துட்டானோ அவனுக்கு ஏற்பட்ட துன்பம் ஏற்படும். ஏன்னு பிரகலாதன் கேட்டார். உன் சொத்தே சத்தியம்தானே பிரகலாதா, அதை விட்டு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோ மொத்த சொத்தையும் இழந்தா போலே தான். அது ஏன் சூதாட்டத்திலேன்னு சொல்றேன்னா, ஆமா புத்திர பாசத்துக்காக இழந்தியானா சூதாட்டத்துல இழந்தா போல தானே அர்த்தம். அதனால உன் சொத்து இழந்தா போலே பரிதவிப்பாய். துர்வியக்தாஸ்மதாம்பசேத் யாம்ச பார அபிதப்தாங்கா, ஒருத்தனுக்கு பாரத்தை தலை முழுக்க ஏத்தி வெயில்ல போன்னு கழுத்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டா எப்படி துன்பப்படுவனோ அப்படி துன்பப்படுவாய். பஞ்சபஸ்வனிருத்தே ஹந்தி, யார் ஒருத்தன் பசுவுக்காக ஒரு பிராணிக்காக அந்த விஷயமா பொய் சொல்லிட்டானோ 5 தலைமுறை முன்னே நஷ்டம். தசஹந்தி கவான்ருத்தே, பசுமாட்டுக்காக பொய் சொல்லிட்டான்னா 10 தலைமுறைகள் நஷ்டம். சதம் அஸ்வானிருத்தே ஹந்தி, குதிரைக்காக பொய் சொன்னான்னா 100 தலைமுறைகள் கெட்டு போகிறான். சஹசிரம் புருஷான்ருத்தே, ஒரு ஆண் விஷயத்துல பெண் விஷயத்துல பொய் சொன்னான்னா அவன் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு 1000 ஜன்மாக்களுக்கு கெட்டு போகிறான். ஹந்தி ஜாதான் அதானாம் ச ஹிரண்யார்த்தே அனுதம் வதன்னு, தங்கத்துக்காக பொய் சொன்னான்னா ஒரு தலைமுறை முன்னாடி ஒரு தலைமுறை பின்னாடி கெட்டு போகிறான். சர்வம் பூமி அனிருத்தே ஹந்தி மாஸ்மபியூன் அருத்தம் வதேஹே, பூமி விஷயமா பொய் சொல்லுட்டா எத்தனை தலைமுறையோ அத்தனைக்கும் சேர்த்து கெட்டு போகிறான். ஆகையாலே இப்ப பூமிக்கு சமமானவள் கேசினி. அவள் விஷயத்துல நீ தப்பா சொல்லிட்டே உன்னுடைய முன் தலைமுறை முழுக்க பின் தலைமுறை முழுக்க மொத்தம் வியர்த்தமா போகும். சரியா இந்த கட்டத்துல வந்து திருத்தராஷ்டிரங்கிட்ட பேசிட்டு இருக்கவர் நிறுத்திவிட்டார். ஏன்னா அவன் பேச போற மொத்த பொய்யுமே பூமிக்காகத்தானே இப்போ. ஆக பூமி விஷயமாக பொய் பேசினால் உன் மொத்த தலைமுறையும் கெட்டு போகும், யோசித்து பதில் சொல்லுவாய் என்று திருத்தராஷ்டிரங்கிட்ட சொல்லிட்டு தான் வச்சுக்கணும். ஆனா கதை வேற இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்ப காட்சியை மாத்தி உங்களுக்காக சொன்னேன். ஆக இப்ப மறுபடியும் அதே கதைக்கு வந்துருவோம். மத்த ஸ்ரேயான் அங்கிராவை சுதன்வா தத் விரோச்சன மாதாஸ்ய ஸ்ரேயதி மாது தஸ்மாத்வம் தேன வை ஜிதா. சரியா
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.